படித்திருப்பீர்கள். சென்ற வாரம் இலங்கையிலே நடந்த ஒரு கவலையான நிகழ்வு. அது எந்த நாடாக இருக்கலாம், எந்த பகுதியாக இருக்கலாம், எந்த பிரதேசமாக இருக்கலாம். உண்மையிலே இந்த தீனுல் இஸ்லாத்துக்கும் சத்திய மார்க்கத்துக்கும் ஒரு சோதனை, ஒரு சவால் வருகிறது என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு மூமினுடைய உள்ளமும் கவலைப்படும், ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளமும் கவலைப்படும். அது எந்த பகுதியை சார்ந்ததாக இருக்கலாம். என் அருமையான சகோதரர்களே, அங்கு நடந்த அந்த மிருக வெறியாட்டம் என்னவென்று சொன்னால், அதை நடுநிலையோடு நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த நிகழ்வை நீங்கள் நடுநிலையோடு சிந்திக்க வேண்டும். எப்படியான எதிர்ப்புகளை எல்லாம் இந்த சத்திய தீனுல் இஸ்லாம் சந்தித்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த எதிர்ப்புகள் எங்கெல்லாம் வருகிறது? வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இறை நிராகரிப்பாளர்கள், காபிர்கள், Abu Jahl, Abu Lahab, Utba, Rabia, Shaiba போன்றவர்களால் தான் இஸ்லாம் எதிர்ப்புகளை சந்தித்தது, சவால்களை சந்தித்தது என்றுதான் வரலாற்றிலே படித்திருக்கிறோம். ஃபிரௌன், ஹாமான், நம்ரூத் போன்றவர்களால் தான் நபிமார்கள் எதிர்ப்புகளை, சவால்களை சந்தித்தார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம், குர்ஆனிலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய சமூகத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதனுடைய பொருள் விளங்காமல் வெறும் வார்த்தைகளாக சொன்னவர்களால் ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுவதற்காக, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக, ஐந்து நேரம் தொழுகைக்கு அழைப்பு விடுக்கப்படுவதற்காக, அல்லாஹுவை சுஜூத் செய்வதற்காக, தூய்மையான முறையிலே நபி வழியை பின்பற்றுவதற்காக, பித்ஆக்கள் எதுவும் இல்லாமல் அல்லாஹுவை மாத்திரம் வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஒரு மஸ்ஜித் எரிக்கப்படுகிறது என்றால், ஒரு மஸ்ஜித் தீ வைக்கப்படுகிறது என்றால், இது ஒரு மூமினுடைய உள்ளம் எவ்வளவு கவலை கொள்ள செய்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதுவும் ஒரு சிறுபான்மையாக வாழக்கூடிய ஒரு நாட்டில் பெரும்பான்மையாக காபிர்கள், புத்தர்கள், அதே போன்று அடுத்ததாக இந்துக்கள் வாழுகின்ற ஒரு நாட்டிலே இப்படியான நிகழ்வுகள் அவர்களை எப்படியெல்லாம் சிந்திக்க செய்யும், எப்படியெல்லாம் இஸ்லாத்தை பற்றி ஒரு கேவலமான மனப்பான்மையை அவர்களுடைய உள்ளங்களில் ஏற்படுத்தும். இந்த எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு மிருக வெறியாட்டத்தை அல்லாஹுடைய ஆலயத்தில் அரங்கேற்றினார்கள். என் அருமையான சகோதரர்களே, உள்ளம் வேதனைப்படுகிறது, உள்ளம் கவலைப்படுகிறது. அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடுகிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியவைகள். அந்த மஸ்ஜிதுகளில் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அழைக்கப்படக்கூடாது, அல்லாஹ்வோடு வேறு யாரும் அழைக்கப்படக்கூடாது. அல்லாஹு தஆலா அதற்கு அனுமதி வழங்க குர்ஆனின் மூலம் மறுத்து விட்டான். மஸ்ஜிதுகள் அனைத்திலும் அல்லாஹ் மாத்திரம் அழைக்கப்பட வேண்டும். இன்று நமது மஸ்ஜிதுகளை எடுத்து பாருங்கள். மஸ்ஜிதுகளிலே அங்கே நீங்கள் எடுத்து பார்த்தால் முப்பது நாட்கள் புகாரி கந்தூரி என்று சொல்லி முப்பது நாட்கள் மௌலிதுகளை பாடினார்கள். அந்த மௌலிதுகளில் அவர்கள் அழைத்தது யாரை? அல்லாஹுவை அழைத்தார்களா? அவர்கள் மரணித்தவர்களை அழைத்தார்கள். மரித்தவர்களை மரணித்தவர்களை அழைத்து பிரார்த்தித்தார்கள்.
துஆ செய்தார்கள். அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்ய வேண்டிய இபாதத்தை அவர்கள் மரணித்தவர்களுக்கு செய்தார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பதிமூன்று வருட கால போராட்டம், அந்த போராட்டத்தில் அவர்கள் நிலைநாட்டியது ஒன்றைதான், அதுதான் ஓரிரை கொள்கை, அதுதான் ஏகத்துவம். அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள், இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடம் உதவி தேடு என்று கற்றுக் கொடுத்தார்கள். இதா ஸ்தஅல்த, நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்ற குர்ஆனுடைய வசனத்துக்கு அர்த்தம் இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்ற இந்த அல் குர்ஆனிய வசனம் கேள்விக்குறியாக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வின் அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி கொடுக்கப்படுகின்ற இந்த உறுதிமொழி எந்த ஒரு பெருமதி மற்றதாக ஆக்கப்படுகிறது. என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மஸ்ஜித், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிலே ஒருவன் பள்ளிக்குள் வந்து ஒரு மதுபான போத்தலை எடுக்கிறான், மதுபானத்தை எடுத்து அருந்துகிறான் என்றால் உங்களுடைய உள்ளங்களை எவ்வளவு கொதிக்கும். உள்ளங்களிலே கையை வைத்து கேளுங்கள். ஒரு மதுபானத்தை எடுத்து பள்ளிக்குள் வைத்து ஒருவன் அருந்துகிறான், அல்லது ஒருவன் சிகரெட்டை கொண்டு வந்து மஸ்ஜிதுக்குள் புகைக்கிறான், உள்ளங்கள் எவ்வளவு கொதிக்கும். ஒருவன் மஸ்ஜிதுக்குள் ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செய்கிறான், எவ்வளவு உள்ளங்கள் கொதிக்கும். ஆனால் இந்த மௌலிதுகள் அதைவிட ஒரு மிகப்பெரிய அநியாயத்தை அல்லவா அரங்கேற்றுகிறது. இந்த நமது உள்ளங்கள் கொதிக்கிறதா? நமது உள்ளங்கள் இந்த மதுபானம் குடிக்கக்கூடிய இந்த பாவம் பெரும் பாவம் தான், விபச்சாரம் செய்வது பெரும் பெரும் பாவம் தான். இந்த அனைத்தை விட பல மடங்கு கொடிய பாவம் ஷிர்க். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், நிச்சயமாக ஷிர்க் அநியாயங்களில் மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த அநியாயம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுக்குள் அரங்கேற்றப்படும் பொழுது ஒரு மூமின் உணர்வற்று இருக்கிறான் என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, அவனது ஈமானுடைய நிலை என்ன? அவனுக்கு ஈமான் இருக்கிறதா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தவறை கண்டு, ஒரு பாவத்தை கண்டு அவனது உள்ளத்தால் அவன் வெறுக்கவில்லை என்றால் அவன் அதுதான் ஈமானுடைய கடைசி பகுதி. உள்ளத்தால் வெறுக்க வேண்டும். உள்ளத்தால் வெறுப்பதற்கும் அவனது உள்ளம் சம்மதிக்கவில்லை என்றால் அவனுக்கு ஈமான் இல்லை என்று அர்த்தம். என் அருமையான சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இப்படியான பாவங்களை மஸ்ஜிதிலே அரங்கேற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். ஆனால் ஷிர்க், அல்லாஹ்வுக்கு ஒன்றை இணையாக்குகின்ற பாவத்தை, அல்லாஹ் அல்லாதவர்களை அழைப்பதை நாம் மஸ்ஜிதிலே அனுமதிக்க முடியுமா? அந்த பாவத்துக்கு எதிராகத்தான் அவர்கள் குரல் கொடுத்தார்கள். அந்த பாவத்துக்கு எதிராகத்தான் பிம்பர் மேடைகளிலே உரை நிகழ்த்தினார்கள். இது மிகப்பெரிய அநியாயம். நீங்கள் செய்யக்கூடிய இந்த அநியாயம் மிகப்பெரிய அநியாயம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த ஓரிரை கொள்கை நிலைநாட்டப்படுவதற்காக நபிமார்கள் தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்தார்கள், தங்களை அர்ப்பணித்தார்கள். சஹாபாக்கள் அவர்கள் இரண்டு துண்டுகளாக பிளக்கப்பட்டார்கள். அந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்காவுடைய தெருக்களில் சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திக்கிறார்கள். அந்த நேரத்தில் எல்லாம் அவர்கள் அகத் அகத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் அந்த கடவுள்களை அவர்களுக்கு அழைத்திருக்க முடியாதா? அந்த லாத்தை, மனாத்தை, உஸ்ஸாவை அழைத்திருக்க முடியாதா? அந்த காபாவிலே இருந்த முன்னூத்தி அறுபது சிலைகளை அழைத்திருக்க முடியாதா? ஏன் அழைக்கவில்லை? லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த ஓரிரை கொள்கை இது நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக அந்த அகத் அகத் என்ற வார்த்தையை அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். என் அருமையான சகோதரர்களே, இப்படி காக்கப்பட்ட ஒரு கட்டி காக்கப்பட்ட கொள்கை இது. பல அர்ப்பணிப்புகள், பல தியாகங்கள், பல போராட்டங்கள், பல உயிரிழப்புகள், பல சோதனைகள், பல கஷ்டங்கள், அதற்கு பிறகு கட்டி காக்கப்பட்டு நம்மிடம் இந்த கொள்கை வழங்கப்பட்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, இதை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு நமது பொறுப்பாகும். அதற்காக நாம் செய்தது என்ன? நாளை மறுமையுடைய நாளில் அந்த நபி தோழர்கள் அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுவதற்காக நான் என்னை அர்ப்பணித்தேன். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நான் உஹதிலே என்னை அர்ப்பணித்தேன் என்று சொல்வார்கள். ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், என்னை நான் உஹதிலே அர்ப்பணித்தேன் என்று சொல்வார்கள். அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், யா அல்லாஹ், என்னை அடையாளம் காணாத அளவுக்கு அந்த காபிர்கள் வெட்டினார்கள், அப்படி நான் என்னை அர்ப்பணித்து இந்த ஓரிரை கொள்கையை நிலைநாட்டினேன் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் அவர்கள் சொல்கின்ற பொழுது நாம் என்ன பதிலை வைத்திருக்கிறோம்? நாம் செய்த பங்களிப்பு என்ன? அருமையான சகோதரர்களே, இந்த தீனுல் இஸ்லாம் அதிலே மிக மிக அடிப்படையாக இருக்கின்ற ஓரிரை கொள்கை, அது இல்லை என்றால் தீன் இல்லை. இந்த ஏகத்துவம் இல்லை என்றால் எங்கே தீன்? தீன் என்பதில்லை. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன். நாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இறை தூதர்களை அனுப்பினோம். எதற்கு தெரியுமா? அனிஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற அந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்காக ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இறை தூதர்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுடைய அந்த தெருவிலே மூன்று மைல்கள் தாக்கப்படுகிறார்கள். தாயிஃபுடைய அந்த வீதிகளில் அந்த நபியுடைய புனித மேனியிலிருந்து இரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது. ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி அவர்களுக்கு வரக்கூடிய கற்களை எல்லாம் நான் தாங்கிக் கொள்கிறேன். நபி அவர்களுக்கு வரக்கூடிய அந்த ஒவ்வொரு கல்லையும் நான் ஒரு கவசமாக இருந்து தாங்கிக் கொள்கிறேன். அந்த மிகச்சிறந்த மனிதர், இந்த பூமியிலே உன்னதமான ஒரு மனிதர் மூன்று மைல்கள் தாக்கப்படுகிறார் என்று சொன்னால் எதற்காக? என் அருமையான சகோதரர்களே, இந்த ஓரிரை கொள்கை, அந்த ஏகத்துவம் இந்த பூமியிலே நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக. அந்த ஓரிரை கொள்கை அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுக்குள் கேள்விக்குறியாக்கப்படுகிறது என்றால், அல்லாஹ்வை வணங்குவதற்காக நிலைநாட்டப்பட்ட மஸ்ஜிதிலே அந்த ஓரிரை கொள்கை கேள்விக்குறியாக்கப்படுகிறது என்றால், தெருக்களில் அல்ல, வீதிகளில் அல்ல, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக, அல்லாஹுவை மாத்திரம் வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட மஸ்ஜிதுகளில் அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்கப்படுகிறது என்றால், அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து பிரார்த்திக்கிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என் அருமையான சகோதரர்களே. அதற்காக குரல் கொடுத்த காரணத்தால் ஒரு தூய்மையான முறையிலே ஓரிரை கொள்கை நிலைநாட்டப்பட்ட ஒரு மஸ்ஜிதிலே, சுன்னா மாத்திரம் நிலைநாட்டப்பட்ட ஒரு மஸ்ஜிதிலே, பிதுஆக்கள் அரங்கேற்றப்படாத ஒரு மஸ்ஜிதிலே, தூய்மையான முறையிலே தீனுல் இஸ்லாம் நிலைநாட்டப்பட்ட ஒரு மஸ்ஜிதை அவர்கள் வெட்டி, அதாவது அவர்கள் எரித்தார்கள். அது மாத்திரமா, அல்லாஹ்வுடைய வேதம் கலாம் நமது உயிரை விட மேலானது. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய குர்ஆன் நமது உயிரை விட மேலானது. நாம் பல வருடங்களுக்கு முன்பு கேள்விப்பட்டோம், கிறிஸ்துவர்கள் தான் அதை எரித்தார்கள், கிறிஸ்துவர்கள் தான் அந்த குர்ஆனை கேவலப்படுத்தினார்கள் என்று செய்திகளிலே படித்தோம். ஆனால் இங்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை பொருள் விளங்காமல் சொல்லி ஒரு கூட்டம் அல் குர்ஆனை எரிக்கிறது என்றால், அல் குர்ஆனை கிழித்து எரிகிறது என்றால், அல் குர்ஆனை தங்களுடைய கால்களுக்கு போட்டு அவர்கள் துச்சமாக அதை மிதிக்கிறது என்றால் ஒரு மூமினுடைய உள்ளம் எவ்வளவு வேதனைப்படும். அல் குர்ஆன் நமது உயிரை விட மேலானது. நமது உயிரை விட அந்த அந்த கலாம் பாதுகாக்கப்பட வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் குர்ஆன் கேவலப்படுத்தப்படும் என்று சொன்னால் அந்த குர்ஆனை காபிர்கள் வாழுகின்ற பகுதிக்கு நீங்கள் கொண்டு செல்வது கூடாது என்று நபி அவர்கள் ஹதீஸிலே கூறினார்கள். குர்ஆன் அதை நீங்கள் கொண்டு செல்கின்ற பொழுது, நீங்கள் கொண்டு செல்கின்ற பகுதியிலே அதை இறை நிராகரிப்பாளர்கள் கேவலப்படுத்துவார்கள் என்று சொன்னால் குர்ஆனை கொண்டு செல்வது தடை என்று நபி அவர்கள் உத்தரவு போட்டார்கள். அந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிலே வைத்து எரிக்கப்படுகிறது என்று சொன்னால், அந்த குர்ஆன் கேவலமாக போட்டு மிதிக்கப்படுகிறது என்றால் இவர்கள் யார் என்ன அருமையான சகோதரர்களே? இவர்கள் யார்? இவர்கள் யாரால் வழிநடத்தப்படுகிறார்கள்? ஷைத்தான் இவர்களை வழிநடத்துகிறான். ஷைத்தான் தான் இவர்களை வழிநடத்துகிறான். அது மாத்திரமல்ல என் அருமையான சகோதரர்களே, இருபத்தி நான்காம் தேதி சென்ற இந்த மாதத்தினுடைய இருபத்தி நான்காம் தேதி அந்த வெள்ளிக்கிழமை இரவு பனிரெண்டரை மணி அளவிலே அந்த மஸ்ஜிதை காப்பதற்காக, அந்த மஸ்ஜிதை காக்க வேண்டும் என்பதற்காக பதினைந்து இளைஞர்கள் வருகிறார்கள். அந்த மஸ்ஜிதிலே தூங்குகிறார்கள். அந்த மஸ்ஜிதை காக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய வழியிலே அவர்கள் தங்களை அர்ப்பணிப்பதற்காக வருகிறார்கள். அந்த நேரத்திலே பல பகுதிகளிலிருந்து, இலங்கையிலே தென் மாகாணம் காலி போன்ற பகுதிகளிலிருந்து அவர்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டும் என் அருமையான சகோதரர்களே. அந்த காலி என்ற ஊர் இருக்கிறதே, அங்கு இருக்க அங்கு இருந்த சகோதரர்கள் இருந்தாலும் அவர்களுக்கும் படிப்பினை, அனைவருக்கும் படிப்பினை. நீங்கள் சுனாமி எடுத்து பார்த்தால் சுனாமியிலே மிகப்பெரிய ஒரு அழிவை அந்த ஊர் சந்தித்தது. சுனாமியிலே ஒரு மிகப்பெரிய அழிவை அந்த ஊர் சந்திக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே எப்படி தெரியுமா சொல்கிறான்? அந்த ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது எப்படி சொல்கிறான் என்றால், வமன் வமா வலம்னாகும், நாம் அவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை, வலாக்கின் வலமு அன்ஃபுஸஹும், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டார்கள். ஃபமா அக்னத் அன்ஹும் ஆலிஹத்துஹும், அவர்கள் யாரையெல்லாம் அல்லாஹ்வை விட்டு விட்டு அழைத்தார்களோ, அல்லாஹ்வை விட்டு விட்டு பிரார்த்தித்தார்களோ, அந்த கடவுள்களால் எந்த ஒன்றும் செய்ய முடியவில்லை. லம்மா ஜாஅ அம்ரு ரப்பிக், உனது ரப்புடைய உமது ரப்புடைய கட்டளை வந்த பொழுது அவர்கள் யாரையெல்லாம் அழைத்து பிரார்த்தித்தார்களோ அவர்களால் எந்த ஒன்றும் செய்ய முடியவில்லை. வமா ஸாதுஹும் தத்பீப். அவர்களுக்கு அழிவையும் தண்டனையும் விட வேறொன்றையும் அவர்களால் அதிகப்படுத்த முடியவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், வகதாலிக அஹுது ரப்பிக், உமது ரப் இருக்கிறானே, அந்த ரப் அவன் பிடித்தான் என்றால் இப்படித்தான் பிடிப்பான். அல்லாஹு தஆலா தனது வல்லமையை சொல்கிறான், தனது சக்தியை சொல்கிறான். நபிமார்கள் அந்த நபிமார்களுக்கு செவி சாய்க்காத பொழுது, அவர்கள் இணை வைத்துக் கொண்டிருந்த பொழுது அந்த சமூகங்கள் அளிக்கப்பட்ட செய்திகளை அல்லாஹு தஆலா இங்கு நமக்கு சொல்கிறான். இதிலே நமக்கு படிப்பினை இருக்கிறது என்பதற்காக சொல்கிறான். படிப்பினை பெற்றார்களா? இதிலே படிப்பினை பெற்றிருக்கிறார்களா? குர்ஆனின் பக்கம் சரியாக திரும்பி இருக்கிறார்களா? குர்ஆனை பொருள் விளங்காமல் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள், குர்ஆனை பொருள் விளங்காமல் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், வகதாலிக அஹது ரப்பிக், உமது ரப், உமது இறைவன் பிடிக்க ஆரம்பித்தால் இப்படித்தான் பிடிப்பான். இதா அகதல் குரா, ஒரு கிராமத்தையோ ஒரு ஊரையோ அவன் பிடித்தால் அந்த ஊரை மிக கடுமையாக பிடிப்பான். வஹிய ஸாலிமா, அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் அநியாயக்காரர்கள். இன்ன அஹ்தஹு அலீமுன் ஷதீத், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பிடி மிக கடுமையானது என்று அல்லாஹ் அறிவிக்கிறான். இவர்கள் படிப்பினை பெறவில்லை. அருமையான சகோதரர்களே, ஒரு மிகப்பெரிய அழிவை சந்தித்த ஒரு ஊர் அது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு தண்டனையை சந்தித்த ஒரு ஊர் இது. அதிலிருந்து அவர்கள் படிப்பினை பெறவில்லையா? அல்லாஹ் கேட்கிறானா இல்லையா? மற்றொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன், நீங்கள் ஒருபோதும் எண்ணிவிடக் கூடாது அல்லாஹ் பாராமுகமாக இருக்கிறான், அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்று எண்ணி விடாதீர்கள். அம்மா யஅமலு ஸாலிமூன், அந்த அநியாயக்காரர் அந்த அநியாயக்காரர்கள் அரங்கேற்றுகிறார்களே அநியாயம், அந்த அநியாயக்காரர்கள் செய்கின்றார்களே அநியாயம், அந்த அநியாயம் விஷயத்தில் அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்று நீங்கள் ஒருபோதும் எண்ணிவிட வேண்டாம். இன்னமா யுஅখিருஹும், நிச்சயமாக அவன் பிற்படுத்தி வைத்திருக்கிறான், அவன் பிற்படுத்தி வைத்திருக்கிறான், அவன் கால அவகாசம் கொடுக்கிறான். எதற்கு தெரியுமா? லியௌமின், ஒரு நாளுக்காக. அந்த நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? தஷ்ஹசு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் எல்லாம் மேல் நோக்கி இருக்கும். பார்வைகள் எல்லாம் வலது பக்கத்தில் இருக்கிறது யாரு, இடது பக்கத்தில் இருக்கிறது யாரு, முன்னால் இருக்கிறது யாரு, இவர் தெரிஞ்சவரா தெரியாதவரா, சொந்தக்காரரா உறவினரா பக்கத்து ஊருக்காரரா, அப்படியெல்லாம் பார்க்கிறதுக்கு பார்ப்பதற்கு அந்த நாளில் அவகாசம் இல்லை. பார்வைகள் எல்லாம் மேல் நோக்கி இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நாளுக்காக நாம் இவர்களை பிற்படுத்தி வைத்திருக்கிறோம். என் அருமையான சகோதரர்களை, இவர்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய செய்தி, இவர்கள் தங்களை தங்களுடைய இந்த அநியாயத்தை பற்றி இவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த இரவில் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த பள்ளியை காப்பதற்காக வந்த அந்த பதினைந்து பேரையும் அந்த மஸ்ஜிதுக்குள்ளே நுழைந்து கண்டம் துண்டமாக வெட்டுகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு கிராமத்து ஒரு நாட்டுப்புற ஒரு கிராமத்து மனிதர் வந்து மஸ்ஜிதிலே சிறுநீர் கழிக்கிறார். சஹாபாக்கள் குதித்தெழுகிறார்கள், சஹாபாக்கள் பொங்கி எழுகிறார்கள். இது அல்லாஹ்வுடைய ஆலயம், அல்லாஹ்வுடைய மஸ்ஜித், இதிலே சிறுநீர் கழிப்பதற்கு அனுமதிக்க முடியுமா? சஹாபாக்கள் குதித்தெழுகிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த அறியாமை மனிதர், எந்த ஒரு நாகரிகமும் தெரியாத அந்த மனிதரை அழைத்து, மஸ்ஜித் இதுக்கல்லப்பா, மஸ்ஜித் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, அல்லாஹுவை திக்ர் செய்வதற்கு, அல்லாஹுவை தொழுவதற்கு அப்பா மஸ்ஜித் என்று கற்றுக் கொடுத்தார்களே பாடம். அந்த பாடத்தை இவர்கள் கற்றுக்கொண்டார்களா? அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே என்ன செய்தார்கள்? கண்டம் துண்டமாக வெட்டுகிறார்கள். அங்கு இரண்டு இளைஞர்கள் தங்களுடைய உயிரை அர்ப்பணிக்கிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, அதிலும் மிக மிக கவலையான செய்தி என்ன தெரியுமா? அந்த நேரத்திலே அவர்கள் அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் லா இலாஹ இல்லல்லாஹ், எனது நாவு கூட கூசுகிறதை சொல்வதற்கு, ஷேக் வலியுல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் ஷேக் வலியுல்லா என்று சொல்லிதான் அவர்கள் வெட்டினார்கள். அந்த வார்த்தைகளை சொல்லுமாறு அவர்கள் நிர்பந்தித்தார்கள். அங்கிருந்த அந்த இளைஞர்களை, அங்கிருந்த மக்களை அவர்கள் நிர்பந்தம் செய்தார்கள். சொல்லுங்கள் இந்த வார்த்தைகளை, இல்லாவிட்டால் நாம் உங்களை கண்டம் துண்டமாக வெட்டுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அதை தொடர்ந்து நாம் சொல்வது முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர்கள் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? ஷேக் வலியுல்லாஹ், ஷேக் தான் அல்லாஹ்வுடைய வலி, அதை சொல்லுங்கள். அதை சொல்லியவர்களாக இவர்கள் அந்த மூமின்களை, அந்த அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஓரிரை கொள்கைவாதிகளை வெட்டுகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் யார் என் அருமையான சகோதரர்களே? யா முஹியத்தீன் என்று அழைத்து வெட்டுகிறார்கள். யா முஹியத்தீன் என்று சொல்லுங்கள் என்று நிர்பந்திக்கிறார்கள். என்ன அருமையான சகோதரர், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இவர்களுக்கு மிக பொருத்தமானதாகும். அல்லாஹ் சொல்கிறான், சூரத்து ஜுமர் என்ற அத்தியாயத்துடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனமாக சொல்கிறான், வைதா துக்கிரல்லாஹு வஹ்தஹு இஸ்மஅஸ்ஸத் குலூபுல் லதீன லா யூமினூன பில் ஆகிரா வைதா துக்கிரல் லதீன மின் தூனிஹி இதாஹும் யஸ்தப்ஷிரூன். அல்லாஹ் சொல்கிறான், எப்படி சொல்கிறான்? அல்லாஹுவை மாத்திரம் நினைவு கூறப்பட்டால், அல்லாஹ்வுடைய பெயர் மாத்திரம் சொல்லப்பட்டால் அவர்களது உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன. யாருடைய உள்ளங்கள்? லா யுமினூன பில் ஆகிரா, மறுமையை நம்பாதவருடைய உள்ளங்கள், மறுமையை நம்பிக்கொள் நம்பிக்கை கொள்ளாதவருடைய உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன. அல்லாஹ் மாத்திரம் நினைவு கூறும் பொழுது, அல்லாஹ்வுடைய பெருமையை மாத்திரம் சொல்லும் பொழுது, அல்லாஹ்வை மாத்திரம் பெருமைப்படுத்துகின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய வல்லமைகளை மாத்திரம் சொல்லும் பொழுது யாருடைய உள்ளங்கள் சுருங்கி விடுகிறது? மறுமையை நம்பாதவருடைய உள்ளங்கள். அது மாத்திரமல்ல, வைதா துக்கிரல்லதீன மின் தூனிஹி, அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு யாரையாவது நினைவு கூர்ந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். யா முஹியத்தீன் என்று அழைத்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஷேக் வலியுல்லாஹ் என்று அழைத்தால் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அல்லாஹ்வுடைய பேர் அது மாத்திரம் சொல்லப்படும் பொழுது அந்த உள்ளங்கள் சுருங்குகிறது என்றால் இவர்கள் யார்? நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். என் அருமையான சகோதரர்களே, இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை அரங்கேற்றுகிறார்கள். அங்கு இரண்டு பேர்கள் ஷஹீதாகின்றார்கள், தங்களை அர்ப்பணித்தார்கள். அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்கிறோம். அவர்களுடைய கபருடைய வாழ்க்கை ஈடேற்றம் அடைய வேண்டும். அவர்கள் நாளை மறுமையுடைய நாளில் உன்னதமான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த உயரிய சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் மாற வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். என் அருமையான சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது. அன் அப்துல்லாஹி அன் அப்துல்லாஹி இப்னு உமர் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஸவாலு துன்யா அஹ்வலு அலல்லாஹி மின் கத்லி ரஜுலின் முஸ்லிம். அல்லாஹ்விடத்தில் இந்த உலகம் அழிந்து போவது இருக்கிறதே, இந்த உலகம் அழிந்து போவது இலகுவானது ஒரு மூமின் கொல்லப்படுவதை விட என்று சொன்னார்கள். ஒரு மூமின் கொல்லப்படுவதை விட இந்த முழு உலகமும் அழிந்து போவது அல்லாஹுக்கு இலகுவானது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு முஸ்லிம், ஒரு மூமினுடைய உயிர் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெருமதி மிக்கது அருமையான சகோதரர்களே, சாதாரணமான ஒன்றா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜின் பொழுது கேட்கிறார்கள், ஐ யௌமிக்கும் ஹாதா, இந்த நாள் என்ன நாள் என்று கேட்கிறார்கள். இந்த மாதம் என்ன மாதம் என்று கேட்கிறார்கள். இந்த இடம் என்ன இடம் என்று கேட்கிறார்கள். அந்த அனைத்துக்கும் நபி அவர்கள் பதில் சொல்கிறார்கள், இது அனைத்தும் புனிதமான துல்ஹஜ் மாதம், புனிதமான மாதம். அந்த புனித பூமி அல்லாஹ்வால் புனிதப்படுத்தப்பட்ட இடம், அந்த யௌமுன் நஹர் அல்லாஹ்வால் புனிதப்படுத்தப்பட்ட நாள். இதெல்லாம் எப்படி அல்லாஹ்வால் புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அது போன்ற ஒரு முஸ்லிமுடைய உயிர், ஒரு முஸ்லிமுடைய மானம், ஒரு முஸ்லிமுடைய ரத்தம் அனைத்தும் புனிதமானதாகும். நபி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? இந்த ஹதீஸ் எல்லாம் இவருடைய காதுகளை தைக்கவில்லையா? அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், சூரத்து நிசா நான்காவது அத்தியாயம் தொண்ணூத்தி மூன்றாவது வசனம், வமன் யக்துல் முஃமினன் முத்தஅம்மிதன், எவர் ஒருவர் வேண்டுமென்று ஒரு மூமினை கொலை செய்வாரோ, ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு காலிதா, அவர் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பார். ஒருவர் ஒரு மூமினை வேண்டுமென்று கொலை செய்தால் அவருக்குரிய தண்டனை நிரந்தர நரகம். அது மாத்திரமல்ல, வகதிபல்லாஹு அலை, அல்லாஹ் அவன் மீது கோபம் கொள்கிறான், வலஅனஹு, அவனை சபித்தும் விடுகிறான், வஅத்தலஹு அதாபன் அலீமா, அவனுக்கு மிக கடுமையான வேதனையும் அல்லாஹு தஆலா தயார்படுத்தி விடுகிறான். என் அருமையான சகோதரர்களே, அந்த இலங்கையிலே தென் மாகாணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஷிர்க் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு பகுதி என்று சொல்லலாம். அங்குதான் தர்கா நகர் என்ற ஒரு நகரே இருக்கிறது. தர்கா என்ற பேரிலே ஒரு ஊரே அங்கே இருக்கிறது. அந்த ஊரிலே மிகப்பெரிய அர்ப்பணிப்பு தியாகங்களுக்கு மத்தியிலே அல்லாஹுவை மாத்திரம் அழைக்கப்படுவதற்காக, சுன்னாவை நிலைநாட்டப்படுவதற்காக ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்பினார்கள். அந்த மஸ்ஜிதுக்கு கைகுண்டு வீசினார்கள். அந்த மஸ்ஜித் சேதப்படுத்தப்படுகிறது பல வருடங்களுக்கு முன்னால். அதற்கு பிறகு அதற்கு அண்மையிலே உள்ள ஒரு ஒரு ஊர் தான் பேருவலை என்ற ஊர். அங்கே மககொடை என்ற ஊரிலே மஸ்ஜிதுர் ரஹ்மான் என்ற அந்த ரஹ்மான் அல்லாஹ்வுடைய பேரிலே ஒரு மஸ்ஜிதை பன்னெண்டு மில்லியன் செலவில் செலவிலே அவர்கள் கட்டி எழுப்புகிறார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அந்த மஸ்ஜித் திறக்கப்படுகிறது. அதற்கு முன்னால் அந்த மஸ்ஜித் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நோன்புடைய காலத்தில் அங்கு சுபகுடைய தொழுகை நடைபெறுகின்ற பொழுது ஒரு கை குண்டை வீசினார்கள். அந்த தொழுகை நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே சஃபிலே போய் அது விழுந்தது. அல்லாஹ்வுடைய உதவியால் அது வெடிக்கவில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய தியாகம். அது மாத்திரமல்லாமல் உண்மை உதயம் என்ற மாத இதழுடைய ஆசிரியர் தௌஃபீக் மதனி அவர்கள் அந்த ஊரிலே பிரச்சாரத்துக்கு சென்றிருந்த பொழுது மிக கடுமையாக தாக்கப்பட்டார்கள். சென்ற வருடம் நீங்கள் எடுத்து பார்த்தால் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பானதுரை என்ற ஒரு பகுதியிலே, தொட்டவத்த என்ற ஒரு ஊரிலே ஒரு தௌஹீத் பள்ளி எரிக்கப்படுகிறது. அந்த மஸ்ஜிதில் இருந்த குர்ஆன்கள் எரிக்கப்படுகின்றன. அதற்குரிய ஆதாரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் தரலாம். என் அருமையான சகோதரர்களை, இப்படி தொடர்ச்சியான சோதனைகளையும் எதிர்ப்புகளையும் சவால்களையும் சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் யார் இது கொடுக்கிறது? பௌத்தர்களா? சிலைகளை வணங்கக்கூடியவர்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தைகளை சொல்லி கபர்களை வணங்கக்கூடியவர்கள், கபர்களுக்கு வழிபடக்கூடியவர்கள், அவுலியாக்களை பிரார்த்திக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்ய வேண்டிய வணக்கங்களை அவுலியாக்களுக்காக செய்யக்கூடியவர்கள். என் அருமையான சகோதரர்களே, அந்த சகோதரர் மாஹிர், சகோதரர் மொஹிதீன் என்று இரண்டு சகோதரர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இருபத்தி நான்காம் தேதி இரவு அவர்களுடைய ஒருவருக்கு நான்கு குழந்தைகள், ஒருவருக்கு இரண்டு குழந்தைகள். அந்த குழந்தைகள் அனைத்தும் அனாதைகள் ஆக்கப்படுகின்றன. அவர்களுடைய ஜனாசாக்களை அடக்குவதற்காக பெருந்திரளாக மக்கள் கூடுகிறார்கள். அந்த ஜனாசாவை அடக்குகின்ற பொழுது அவருடைய ஒரு நான்கு வயது சிறுவன், ஒரு நான்கு வயது பையன், எனது தந்தையுடைய கபருக்கு மேலால் நீங்கள் மண்ணை போடாதீர்கள் என்று அந்த குழந்தை கண்ணீர் வடிக்கிறது என்று சொன்னால் இந்த அநியாயத்துக்கு சொந்தக்காரர்கள் யார்? என் அருமையான சகோதரர்கள், இவர்கள் எதற்காக கொலை செய்யப்பட்டார்கள்? அல்லாஹ்வுடைய தீன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்ட புறப்பட்டதற்காக, ஓரிரை கொள்கையை நிலைநாட்ட புறப்பட்டதற்காக. என் அருமையான சகோதரர்களே, மதுபானத்தை பற்றி பேசினால், மதுபானத்தை எதிர்த்து பேசினால் மதுபானம் குடிப்பவனுக்கு அது பிரச்சனையாக இருக்கும், அவனுக்கு நோவினை தான் ஏற்படுத்தும். அதே போன்று ஷிர்கை பற்றி பேசினால் தர்கா வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு, தர்காக்களுக்கு வழிபடக்கூடியவர்களுக்கு நோவினை ஏற்படுத்தும். அதற்காக வாய்மூடி இருக்க முடியுமா? நபிமார்கள் வாய்மூடி இருந்தார்களா? அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தா பிமா தூமர் வஅரித் அனில் முஷ்ரிகீன். மக்காவுடைய வாழ்க்கையிலே இறங்கக்கூடிய வசனம். நபி அவர்கள் பல சோதனைகள், இன்னல்கள், கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அருளப்பட்ட வசனம், நபியே உமக்கு ஏவப்பட்டதை உடைத்து சொல்வீராக, உமக்கு எது ஏவப்படுகிறதோ அதை உடைத்து சொல்வீராக, முஷ்ரிகீன்களை புறக்கணித்து விடுவீராக என்று அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குகிறான் என்று சொன்னால் வாய் மூடி இருக்க முடியுமா? ஷிர்கிலே மக்களை இந்த உலகத்துடைய அற்ப லாபங்களுக்காக அந்த அறியாமை மக்களை நரகத்தை நோக்கி வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒருவரை ஒவ்வொருவரையும் சார்ந்திருக்கிறது. அந்த பணியை செய்வதற்கு முற்படுகின்ற பொழுது இப்படியான எதிர்ப்புகள், சவால்கள் நிச்சயமாக வரும். அதற்காக வாய்மூடி இருக்க முடியுமா? என் அருமையான சகோதரர்களே, நாம் தாவாவிலே நளினம் என்பதெல்லாம் நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சில சகோதரர்கள் தாவாவிலே நளினம் என்பதை தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ஓரிரை கொள்கை நிலைநாட்டப்பட வேண்டும். ஷிர்கிலிருந்து சமூகம் மீட்டெடுக்கப்பட வேண்டும். நபிமார்கள் மிக தெளிவாக, ஆணித்தரமாக, உறுதியாக தான் சொன்னார்கள். நபியிடத்திலே குறைஷி காபிர்கள் வருகிறார்கள். நபி அவர்கள் அங்கு சோதனைகளையும் இன்னல்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறைஷி காபிர்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய வருகிறார்கள்.
யா முஹம்மத், நாம் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்வோம். உமது கடவுள் உமது அல்லாஹ்வை நாம் ஒரு வருடத்துக்கு வணங்குகிறோம், நமது சிலைகளை நீங்கள் ஒரு வருடத்துக்கு வணங்க வேண்டும். ஒப்பந்தம் போடுவோமா? ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவோமா? கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குகிறான். நபி அவர்கள் பேசுவதற்கு முன்பு ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அரசுடைய ரப்பிடமிருந்து வஹி வருகிறது. குல் யா அய்யுஹல் காஃபிரூன், நபியே சொல்லுங்கள் காஃபிர்களே, நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன். ஒரு மூமினுடைய தலை அல்லாஹ்வுக்கு முன்னால் மாத்திரம் சிரம் தாழ்த்தப்பட வேண்டிய ஒரு தலை அந்த தர்காவுக்கு முன்னால் சிரம் தாழ்த்தப்படுகிறது என்றால், என்ன அருமையான சகோதரர்களே, நபியுடைய தாவா எங்கே? நபியுடைய தியாகங்கள் எங்கே? சஹாபாக்களுடைய தியாகங்கள் எங்கே? அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலா அன்தும் ஆபிதூன மா அபுத். அதே போன்று நான் வணங்கக்கூடியவற்றை நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இல்லை. நீங்கள் சிலைகளை வணங்கினால் அத்தோடு கலந்து அல்லாஹ்வை வணங்கினால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? நமது வணக்கத்தில் முகஸ்துதி வந்தாலே புறக்கணிக்கப்படும். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்கத்தை தூய்மையான எண்ணத்தோடு நாம் செய்ய வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, ஒரு நபி தோழர் வருகிறார், ஒரு சஹாபி வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், நான் புவானா என்ற ஒரு இடத்திலே அல்லாஹ்வுக்காக ஒரு நேர்ச்சியை செய்திருக்கிறேன், ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுவதற்கு நேர்ந்திருக்கிறேன், அதை நிறைவேற்றலாமா என்று நபியிடத்திலே அனுமதி கேட்கிறார். அந்த நேரத்திலே நபி அவர்கள் என்ன கேள்வி கேட்டார்கள்? அந்த மனிதர், நன்றாக கவனியுங்கள், அல்லாஹுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தில் ஒரு நேர்ச்சியை அறுத்து பலியிடுவது யாருக்காக? அல்லாஹுக்காக. நபி அவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அந்த இடத்தில் அறியாமை கால சிலைகள் எதுவும் இருந்ததா? அறியாமை கால சிலைகள் எதுவும் வணங்கப்பட்டுக் கொண்டிருந்ததா? அங்கே ஏதும் விழாக்கள் கொண்டாடப்பட்டதா கேட்டார்கள். இல்லை, அங்கு அறியாமை கால சிலைகள் இல்லை, அங்கே ஏதும் விழாக்கள் கொண்டாடப்படுவதில்லை. அப்படி என்றால் உமது நேர்ச்சியை நிறைவேற்றும் என்று நபி அவர்கள் அனுமதி கொடுத்திருப்பார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றப்படுகின்ற நேர்ச்சியை கூட அந்த நிறைவேற்றப்படுகின்ற இடத்தில் அந்த கொள்கைக்கு, ஓரிரை கொள்கைக்கு எதிரான எந்த ஒன்றும் அங்கு இருக்கக்கூடாது என்று நபி அவர்கள் தூய்மையான ஒரு கொள்கையை போதித்திருப்பார்கள் என்று சொன்னால், அந்த கொள்கை எங்கே? அந்த கட்டி காக்கப்பட்ட கொள்கை, கட்டி காக்கப்பட்ட கொள்கை எங்கே? என் அருமையான சகோதரர்களே, நாம் சத்திய வழியிலே பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, ஷிர்க்கை தூக்கி எறிந்துவிட்டு, தர்காவை தூக்கி எறிந்துவிட்டு, கபர்களை சமாதி வழிபாடுகளை தூக்கி எறிந்துவிட்டு, பித்ஆக்களை தூக்கி எறிந்துவிட்டு, அந்த ஓரிரை கொள்கையிலும் சுன்னாவிலும் தங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்பதற்காக நாம் புறப்பட்டிருக்கிறோம். நமது புற நமது பயணத்தில் பல சவால்கள், பல சோதனைகள், பல கஷ்டங்கள், பல துன்பங்கள் இருக்கும். நபிமார்கள் சந்தித்தார்கள், அது போன்று நாமும் சந்திப்போம். ஆனால் அந்த சவால்களில் எல்லாம் நாம் உறுதியாக இருப்போம் என்று சொன்னால், அந்த நபி, அந்த இறை தூதர்கள், சஹாபாக்கள் எந்த வெற்றியை கண்டுகொண்டார்களோ நிச்சயமாக நாமும் அந்த வெற்றியை கண்டுகொள்வோம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.